அழுத்தாதீங்க. பெடலில் மட்டும் தயாராக வச்சுங்க. அந்த பெடலில் கால் தயாராக இருக்கட்டும்.
ம்.
சரியா? ஆ, லைட்டாக லைட்டாக, அவ்வளோதான். அப்படியே வச்சுக்கம்மா. இப்போ மிரர் பாரு, வண்டி மூவ் ஆயிடுச்சா?
ம்.
மிரர் பாரு.
ம். மூவாயிடுச்சு.
லெஃப்ட்டு திருப்பு, ஸ்டேரிங் லெஃப்ட்டு வா. அப்படியே இருமா, அப்படியே இரு. மிரர் பார்த்துட்டே இரு.
ம்.
லெஃப்ட்டு வா, லெஃப்ட்டு வா. அப்படியே வச்சுக்கோ, அப்படியே வச்சுக்கோ,
ம்.
அப்படியே இரு. எதையுமே பண்ணாத. இப்போ ரைட் திருப்பி ஸ்டெடி கொண்டு போ. ஆ, ஸ்டெடிக்கு மட்டும் போம்மா. இப்போ கீரில் கை வச்சுக்கோ.
ம்.
கிளச்சை அழுத்திட்டு ஆக்சல் காலோடு லெஃப்ட்டு தள்ளி பேக் போ. செகண்ட் கியருக்கு கிளச் அப்படியே அதே மாதிரி ஆஃப் கிளச் ஃபாலோ பண்ணு. இப்போ எப்படி பண்ணியோ அதே மாதிரி கவனமாக செய் பார்க்கலாம். கவனமாக செய்யுங்க. ஆ, அப்படியே ஸ்டாப் பண்ணுமா. கிளச் அப்படியே ஸ்டாப் பண்ணி வை.
ம்.
வச்சுட்டியா?
ம்.
ஆ, அப்படியே இருக்கட்டும் கொஞ்ச நேரம். அங்கே ஸ்பீடோ மீட்டர் பார்த்துங்க, எவ்வளோ ஸ்பீடு போகுது?
டென்னு.
கொஞ்சம் ரைட் போங்க, லைட்டாக லைட்டாக போகணும். ரைட் போதும், அவ்வளோதான். இப்போது ஆக்சிலேட்டர் லைட்டாக கொடுங்க, ரொம்ப கொடுக்கக்கூடாது, லைட்டாக.
ம்.
அப்படியே ரைட் போங்க, அப்படியே இருங்க, போங்க, கொடுங்க ஆக்சிலேட்டர் லைட்டாக.
ம்.
அப்படியே ரைட் திரும்புமா, லைட்டாக திருப்பு, லைட்டாக திருப்பு. அந்த லைன் திரும்புது பாரு, லைன் திரும்ப இல்லையா, அதே மாதிரி திருப்பு. ஆ, இப்போ கிளச்சு ஃபுல்லாக வெளியில் வந்துடு. ரைட் ரைட் போ, ரைட் போ. ஆ, அப்படியே வச்சுக்கோ. பெடலில் கால் வை, பெடல் விட்டு கால் எடுக்காத, தூரமாக ரைட்டில் போம்மா, ரைட்டில் போம்மா. ஆ, போகலாம் போ. ஸ்டெடிக்கு வா. லைட்டாக கூட ஆக்சிலேட்டரு லைட்டாக கொஞ்சம் ரைட்டு ஓட்டின மாதிரி போ, பள்ளத்துக்கிட்ட போகாத. ஆ, அப்படியே போ, அப்படியே போயிட்டே இருங்க. இப்போது பிரேக்கில் காலை மாற்றுங்க, ஸ்டடி பண்ணிங்கம்மா. ரைட்டில் திருப்பு கொஞ்சம், பிரேக்கில் கால் மாற்றிக்கோ. மிரர் பாரு, மிரர் பாருமா. ரைட் திருப்பு, திருப்பு, திருப்பு. தைரியமாக செய், ஒன்றும் இல்லை, தைரியமாக செய்யணும். திருப்பு, திருப்பு. கை எடுக்காத, கை எடுக்கக்கூடாது.
ம்.
இதெல்லாம் கை எடுத்துட்டிங்கன்னா ஸ்டேரிங் கண்ட்ரோல் எடுக்க முடியாது. ஸ்டெடிக்கு வா, ஸ்டெடிக்கு வா, ஸ்டெடிக்கு வா. கூட ஆக்சிலேட்டர் கூட, கூட ஆக்சிலேட்டர் கூட. ஸ்ட்ரைட்டாக வைமா, ஸ்டேரிங் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோ. ஆக்சிலேட்டர் லைட்டாக கூட, ரைட் போ கொஞ்சம். ஸ்டெடி, ஸ்டெடி வா. உடனே வந்துடு, ரொம்ப போயிடாத, ரொம்ப லெஃப்ட்டுக்கும் வர. புரியுதுங்களா?
ம்.
போங்க, அப்படியே ரைட் போங்க, ரைட் போங்க, ரைட் போங்க. மூணாவது வாட்டி சொல்கிறோமா, யோசிக்கிறீங்க. ரைட் போங்க, திருப்புங்க, திருப்புங்க. கை எடுக்காதம்மா.
ம்.
வாங்க, லெஃப்ட்டு வாங்க. கை எடுக்கக்கூடாதுமா. இதுக்கப்புறம் இதெல்லாம் கை எடுத்து பண்ணிங்கன்னா ஸ்டேரிங் கண்ட்ரோல் வராது. அப்படியே இருங்க, ரொம்ப வந்துட்டீங்க. அப்படியே இருங்க, அப்படியே லைட்டாக இருங்க. போங்க லைட்டாக. ம், அப்படியே ரைட் போங்க, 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 ரைட் போங்க.
ம்.
கொடுங்க, ஆக்சில் கொடுங்க. ரைட்டு, ரைட் போங்க. ஸ்டெடிக்கு வாங்க. ரொம்ப வராதம்மா. ஸ்டேரிங் முதல்ல ஃப்ரீ பண்ணிக்கோ, டைட்டாக பிடிச்சிக்காத.
ம்.
ஃப்ரீயாக ஹேண்டில் பண்ணு எதை பண்ணாலும். இப்போ லைட்டாக ரைட், லைட்டாக போ ரைட்டு, அவ்வளோதான்.
இப்போ ரைட் சைடு கால் பிரேக்கில் மாற்று. ரைட் போ கொஞ்சம். பிரேக்கில் கால் மாற்றுமா. பிரேக் லைட்டாக, Break லைட்டாக, பிரேக் விட்டுடு, பிரேக் விட்டுடு.
Okay okay. ம்.
ரைட் போ. ஸ்டடி வா, ஸ்டடி வா, ஸ்டடி பண்ணு. லெஃப்டில் திருப்பி இருக்கா, ஸ்டடியில் வை.
Okay okay.
அங்கே கவனிங்க, சரியா?
ம்.
கொடுங்க, ஆக்சில் கொடுங்க. போங்க, போகலாம், போங்க. ரைட்டாக ரைட் போங்க. Steady. Right life line follow பண்ணுமா. கேப் கொடுக்காத. அங்கே ஒரு பைக் போகிற அளவுக்கு கேப் வச்சுருக்கிற, அந்த கேப் கொடுக்காத. ரைட் போ, ரைட் போ, ரைட் போம்மா. ஸ்டேரிங் ப்ளே பண்ணுற பார், ப்ளே பண்ணாத, ஒரே இடமா நிறுத்து. ம் ஸ்டடி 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 பண்ணிக்கோ. ரைட் திருப்பி ஸ்டடி பண்ணுமா. ரைட் போங்க, ஸ்டடிக்கு வாங்க. லைட்டாக வாமா, ரொம்ப திருப்பாத. எந்த கை டைட்டாக பிடிச்சிருக்கியோ அந்த கையை ஃப்ரீ பண்ணிக்கோ. போ, ரைட் போ, ரைட் ரைட்டு ரைட் போ. லைட்டாக ஸ்டடி பண்ணிக்கோ. அப்படியே இரு. லைட்டாக லெஃப்ட் வா, ஸ்டடி பண்ணிக்கோ. எத்தனை நாள் ஆச்சு வந்து?
Eighty six.
Right போ. ம் லெஃப்ட் ரைட் போ. பிரேக்கில் கால் மாற்றிக்கோ. மிரர் பாருமா, மிரர் பாருமா.
ம்.
ம் பிரேக் லைட்டாக ஸ்டடி ஸ்டடி. ரொம்ப திருப்பி அப்படியே வைக்கக்கூடாது, திருப்பிட்டு உடனே வந்துடணும்.
ம்.
நீங்கள் அப்படியே ஸ்டே ஒரு பக்கம் திருப்பினா திருப்பின பக்கமாக வச்சுட்டு வரீங்க பாருங்க, அந்த மாதிரி வைக்காதீங்க. போங்க, போகலாம், போங்க, கொடுங்க. ஆக்சுவலி முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடு மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஸ்டடி பண்ணிக்கோங்க. ஸ்டடி ஸ்டடி அப்படியே லைட்டாக போங்க. ரைட்டு ஸ்டடி பண்ணிக்கோ. உடனே பண்ணு, டைம் எடுக்காத. ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணாத.
ம்.
ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணால் ஸ்டேரிங் இன்னும் லைட்டாக பண்ண வேண்டியது வந்துடும், புரியுதா? ஸ்டடி பண்ணிக்கோ. ஸ்டடி. லெஃப்ட் இண்டிகேட்டர் போடு. லெஃப்ட்டு வா, லெஃப்ட்டு வா. மிரர் பார்த்து வா. லெஃப்ட்டு மிரர் பாருங்கள். போங்க, ரைட் போங்க. பிரேக்கில் கால் மாற்றுங்க. ரைட் திருப்புமா. மா கை எடுக்காத. இண்டிகேட்டர் கட் பண்ணு. இதுக்கப்புறம் நீ கை எடுக்கக்கூடாதுமா ஸ்டேரிங்கு, புரியுதா?
ம். ம்.
இதோட லாஸ்ட்டாக இருக்கட்டும்.
ம்.
அதிகமாக இண்டிகேட்டர் கட் பண்ணுமா. ரைட் போட்டுருக்கிற பாரு. கூட ஆக்சில் கொடு. ரைட் போ, லைட்டாக ரைட் போ. கையே எடுக்கவே எடுக்காத, ஒரே இடமா மென்ஷன் பண்ண.
ம்.
லெஃப்ட் வா. இந்த கை வலிக்குது பாருமா, ரைட் சைடு கை வலிக்குது பாரு ஸ்டேரிங். ம் பிரேக்கில் கால் மாற்றுமா. பிரேக் லைட்டாக கிளச் அழுத்து. ரைட் போ, ரைட் போ. கிளச் அழுத்து.
கிளச்சா?
லூசு மாதிரி நிறுத்துறாங்க, லூசு மாதிரி நிறுத்துறாங்க.
லூசாடா நீ புறம்போக்கு. ஏறி வந்து இண்டிகேட்டர் போட்டு நிறுத்தி வச்சுருக்கிறான் பைத்தியக்காரன். திட்டக்கூடாதுன்னு பார்த்தா கூட திட்டுற அளவுக்கு பண்ணிட்டு இருக்கிறான்.
எப்பவுமே வச்சுக்கிறாங்க.
ஆ இல்லை போ, ஆளுங்க இறக்குறது வந்துட்டு பரவாயில்ல, ஸ்டடி பண்ணுமா?
ஆமாம், இல்லை சின்ன இறங்கலாம் ரெண்டு பேருமே எந்த
வண்டி ஸ்டடியாக நிறுத்தது எப்போ கிராஸாக நிறுத்துறான் பாரு அவன்.
இல்லை, நான் you turn பண்ணுறேன். அவன் you turn பண்ணுறது ஏறி வந்து நிறுத்துறாரு அவர். கொடுமா, ஆக்சில் கொடுமா.
அது ஸ்லோ பண்ணி நிறுத்த முன்னாலே பண்ணலாம்ல அவன்.
ஏற்கனவே பயப்படுறாங்க இந்தம்மா. இல்லை, இன்னும் கொஞ்சம் வந்து பயமுறுத்திட்டு போயிட்டான். போ, ரைட் போ. ம் ஸ்டடி ஸ்டடி ஸ்டடி
ம்.
ஸ்டடி பண்ணுங்க. தெரிஞ்சுக்கோ, இந்த மாதிரிலாம் வருவானுங்க.
ம்.
இவங்களெல்லாம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு தான் நீங்கள் தைரியமாக இருக்கணும். புரியுதா?
ம்.
ம். அங்கே இண்டிகேட்டர் போட சொன்னால் கையும் காமிச்சா அவன் ஆர்னேஷன் வந்துனே இருக்கிறான். அதுக்கு தான் கையை போட்டான் வந்துன்னு இருக்கிறான்ட்டு அவன் அடங்கினான். அப்படியே லைட்டாக லெஃப்ட் வாமா, ஸ்டடி பண்ணிக்கோ. போ, கொஞ்சம் ரைட் போ, மிரர் பார்த்து ரைட் போ, ரைட் போ,
அதெல்லாம் திங்க் பண்ண மாட்டாங்க யாரும். அதான் இவனுங்களாம் வந்து நம்ம வண்டி பார்த்தா கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க.
லெஃப்ட் வா, லெஃப்ட் வா,
நம்ம தான் உஷாராக இருப்பாங்க.
லெஃப்ட் வா. ஸ்டடி பண்ணிக்கோ, ஸ்டடி பண்ணிக்கோ. ஆ, ரைட் சைடு கை டைட்டாக பிடிக்கிற பேர், அதை ஃப்ரீ பண்ணிக்கோ. அப்படியே லைட்டாக லெஃப்ட்டுக்கு வாங்க, ஸ்டடி பண்ணிக்கோ. நான் தேர்ட் கியர் போட வைக்கலான்னு பார்த்தேன் இன்றைக்கி. ஆ, லெஃப்ட்டு வா, லெஃப்ட்டு வாம்மா, ஸ்டடி பண்ணிக்கோ. அப்படியே லெஃப்ட்டு வா, லைட்டாக வந்துட்டு ஸ்டடி பண்ணு. பிரேக்கில் கால் மாற்றிக்கோ. பிரேக் லைட்டாக பண்ணி வேகத்தை மட்டும் குறைங்க. மிரர் பாருங்கள். பிரேக் லைட்டாக பண்ணுமா, இன்னும் கொஞ்சம் லைட்டாக.
ம்.
ஆ, பிரேக் விட்டுடு.
ம்.
இப்போ ஆக்சிலர் கொடு உடனே. லைட்டாக ரைட் போ, ஸ்டடி கொடு.
ம்.
ஆக்சிலர் நல்லா கொடு, கொடு. தேர்ட் கியர் மாற்றி இன்னைக்கு கியரில் மட்டும் கை வை. கிளச்சை அழுத்திட்டு ஆக்சிலர் கால் எடுங்க. கிளச்சை வேகமாக அழுத்துமா. கை லெஃப்ட்டு தள்ளி முன்னாடி போ, லெஃப்ட்டு தள்ளி முன்னாடி போயிட்டு அப்படியே ஃப்ரண்ட்டு தள்ளு. கிளச்சை ரிலீஸ் பண்ணிட்டு வா.
சடனா ரிலீஸ் பண்ணணுமா இல்ல?
கண்ட்ரோலாக வரணும், உன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும் அந்த பெடல்.
கண்ட்ரோலில் வரணும்.
கூட ஆக்சிலர் கொடு. ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுமா. தேர்ட் கியரு முப்பது விட்டு கீழே டவுன் பண்ண முடியாது, புரியுதா? முப்பது கிலோமீட்டர் மெயின்டைன் பண்ணணும்.
ஓகே.
அதுதான் முதல்ல ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ண சொல்கிறது நான். இதுக்கப்புறம் ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகிற வேலை தான் வந்துகிட்டே இருக்கும். இப்போது பிரேக்கில் கால் மாற்றிக்க, பிரேக் லைட்டாக பண்ணிவிடுவா. மிரர் பார்த்து பண்ணு. கொஞ்சம் ரைட் போ. பிரேக் லைட்டாக பண்ணுமா. வேகம் குறையில பார், குறை குறை. கிளச்சை வேகமாக அழுத்து, வேகமாக அழுத்து, கிளச்சை வேகமாக அழுத்து. அழுத்தலமா.
வைப்ரேஷன் வந்து பார், வைப்ரேஷன் வந்து பார்.
கியரில் நியூட்ரல் பண்ணு, ஒரு ஸ்டெப் நியூட்ரல் பண்ணு. லெஃப்ட்டு வந்து பேக் போ, செகண்டுக்கு வா. கியர் செகண்ட் வாம்மா. லெஃப்ட்டு தள்ளி பேக் போ.
ஓகே.
ஒரு தவறு எவ்வளோ விஷயத்துக்குள்ளே கொண்டு போகுது பார்.
ம்.
கிளச்சை ஆஃப் கிளச் ஃபாலோ பண்ணு. ஆஃப் கிளச்சுக்கு வா, அப்படியே லெஃப்ட்டுக்கு வா. இந்த லைனே ஃபாலோ பண்ணு, ஒயிட் லைனு ஸ்டடி பண்ணிக்கோ. லைஃப் லைனையும் ஃபாலோ பண்ணி போகணும், புரியுதா? ரைட் போ லைட்டாக.
கூட லைட்டாக கூட ரைட் போம்மா, ரொம்ப போகாத. ம் போ, அப்படியே ரைட் போ. ம் அப்படியே அப்படியே ரைட் போ. உடனுக்குடனே வந்துடாத. இது வளையுது இல்லையா ரோடு? ரைட் போம்மா, ரைட் போ. ஸ்டெடி பண்ணிக்கோ. போ, ரைட் போ. ஸ்டெடி பண்ணிக்கோ, போ. ஸ்டெடி பண்ணி ஆக்சிலேட்டர் லைட்டாக கூட கிளச் ரிலீஸ் பண்ணு. கிளச்சு ஒரு முறை சொல்லும் போதே ஃபுல் கிளச்சு உள்ளே போகணும், புரியுதுங்களா? மூணு முறை சொன்னேன். அப்போ மூணு முறை சொல்லியும் செய்யலைன்னா என்ன அர்த்தம்? போம்மா, ரைட் போங்க. ரைட் ரைட். ஆ மிரர் பார்த்துக்கோங்க, மிரர் பார்த்துக்கோ. லெஃப்ட் வா, லெஃப்ட் வா, லெஃப்ட் வா, லெஃப்ட் வா, லெஃப்ட் வா, லெஃப்ட் வா, லெஃப்ட் வாம்மா. ஸ்டெடி பண்ணு, ஸ்டெடி பண்ணு, குயிக்காக ரைட் திருப்பு கொஞ்சம். ஸ்டெடி பண்ணிக்கோ. கூட ஆக்சிலேட்டர் நல்லா கூட. ஸ்பீட் நல்லா இன்க்ரீஸ் பண்ணுமா, ஸ்பீடை நல்லா இன்க்ரீஸ் பண்ணு.